முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. தோள்பட்டை வலி வர காரணம் என்னவென்றால், தோள்பட்டை வலி Frozen shoulder சொல்லுவாங்க. தோள்பட்டை இறுக்கமாயிரும். இறுக்கமாயிருச்சுன்னா இந்த தோள்பட்டை கையெலும்பு, சிப்பி எலும்புன்னு சொல்லக்கூடிய சிப்பி எலும்பு, கையெலும்பு, கிளுடைய காரை எலும்பு, சுத்தமான தமிழ் பேர். இந்த கிளாவிக்கல் ஹியூமரஸு, இது வந்து கிளாவிக்கல் ஹியூமரஸு ஸ்கபுலா, இந்த மூணு எலும்புகளும் சேர்ந்ததான் முக்கூட்டு எலும்பு. இன்றைக்கு தோள்பட்டை வலி வர காரணம் என்னென்னா, ஒன்று வண்டி வாகனத்தில் விபத்து, வலிக்கு விட்டு விழுவுறது, அவரோட தைராய்டு, சர்க்கரை ஒரு காரணம். அதே போல் எழுத்து வேலை செய்கிறவங்க ஒரு குரூப்பு, அதே போல் சுற்றி பிடிச்சி வேலை செய்கிறவங்க ஒரு குரூப்பு. ஐயாவுக்கு தோள்பட்டை வலிக்கு வந்தார், அவங்க பச்சளை போட்டு திரும்புங்க வைத்தியம் பார்க்கப்பட்டது. சில பேருக்கு தோள்பட்டை சுருங்கி போயிடும், தோள்பட்டை சுருங்கி போயிடும், கையை தூக்க முடியாது. ஐயாவுக்கு வந்தாரு, அந்த பிடிப்பெல்லாம் வர்மக்கலை மூலம் எடுத்து விட்டோம். எங்கேருந்து வரீங்க ஐயா?
கோபி.
கோபியில் எங்கீங்க?
சீத்தலட்சுமிபுரம்.
சீதாலட்சுமிபுரம். சீதாலட்சுமி, அந்த சீதாலட்சுமி மண்டபத்துக்கு பின்னாண்ட.
உள்ள போகணும்.
ரைட்டு, பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே. கையை தூக்குங்க பார்க்கலாம். கீழே விடுங்க. கையை தூக்க முடியாமல் வந்தார், நம்ம வைத்தியம் பார்த்தோம். எப்படி ஐயா இருக்கு?
கொஞ்சம் சுமார்.
அவ்வளோ பிடிப்பு எடுத்து விட்டோம். இதுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, ஆப்ரேஷன் தேவையில்லை. அற்புதமான முறையில் பச்சளை மூலிகை மூலம் குணப்படுத்தலாம். நமது 4 தலைமுறை கொண்ட வைத்தியசாலை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் உள்ளது. இந்த தோள்பட்டை வலிக்கு வைத்தியம் பார்க்கலாம், தினசரி பார்க்கலாம். ஐயா வந்தார், நம்மளை கேள்விப்பட்டு வந்தார், வைத்தியம் பார்த்தாச்சு. எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தால் போதும். சில மூலிகை மருந்துகள் கொடுத்துருக்கு. தோள்பட்டை வலி, வீக்கம், சுருக்கம், எலும்பு முறிவு எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்க்கப்படும். காலை 5 மணி முதல் 12 மணி வரை. நன்றி, வணக்கம்.